வணக்கம் நண்பர்களே. டிரைவர் லைசன்ஸ் தனியாக எடுத்து வச்சிருக்கேன், CONDUCTOR LICENSE மட்டும் தனியாக எடுத்து வச்சிருக்கேன். நான் வந்து இந்த எக்ஸாம்ல அப்ளை பண்ண சூழல் முடியாத சூழல் இருந்தது. எனக்கு ஒரு தீர்வே கிடையாதா அப்படின்னு எதிர்பார்த்து காத்துக்கு இருக்கிறது தான் இந்த காணொலி, சரிங்களா? ஸோ இந்த 3274ல எந்த மாற்றம் கிடையாது. டிரைவர் கம் CONDUCTOR தான் எடுக்க போறாங்க. அடுத்து எடுக்க போறது வந்து பாத்தீங்கன்னா டிரைவர் தனியா CONDUCTOR தனியா எடுக்க போறாங்க. இது நான் சொல்லலை, இப்ப அமைச்சர் பேசியிருக்காங்க. அந்த காணொலியை நீங்க பாருங்க. பார்த்துட்டு நான் வீடியோ கண்டினியூ பண்றேன்.
இந்த புதிய பேருந்துகளை எல்லாம் வாங்குகின்ற நேரத்தில் புதிய பணியாளர்களை பணிக்கு எடுக்க வேண்டும் என்று அந்த நடவடிக்கையும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டார்கள். இங்கே கூட பேசுகின்ற அருண்குமார் மற்ற நண்பர்கள் அதை குறிப்பிட்டார்கள். அதில் முதல் கட்டமாக அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திற்கு 685 பேர் கடந்த ஆண்டு பணிக்கு எடுக்கப்பட்டு விட்டார்கள். அதே போல மற்ற 7 போக்குவரத்து கழகங்களுக்கும் 3274 பேர் பணிக்கு எடுப்பதற்கு ஆன்லைனில் விண்ணப்பம் பெறுகின்ற பணி துவங்கி இன்றைக்கு அந்த பணி முடிகிறது. அதை எடுக்கின்ற நேரத்தில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனராக எடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதை கூட மாற்ற வேண்டும் என்று திருத்தணி சந்திரன் அவர்கள் கோரிக்கை வைத்தார். இதை எடுக்க வேண்டிய என்ன காரணம் என்பதை இந்த நேரத்தில் நான் விளக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஓட்டுநர் தனியாக, தனியாக நடத்துனர் தனியாக இருக்கின்ற சூழலில் இந்த அரசு போக்குவரத்து கழகங்களில் பணியாற்றுகின்ற அந்த ஓட்டுநர் நடத்துனர் திடீரென்று பணிக்கு வராமல் போய்விட்டால் ஒரு மிகப்பெரிய சிக்கல் ஏற்படுகிறது. சில நேரங்களில் 5 ஓட்டுநர் வராவிட்டால் 5 பேருந்துகள் இயக்க முடியாத நிலை, 5 நடத்துனர்கள் பணி கொடுக்க முடியாத நிலை இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் இந்த முறை மாத்திரம் ஒரு மாற்று ஏற்பாடாக ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் என்ற இந்த முறையில எடுக்கப்படுகிறது. இது ஏற்கனவே அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் இந்த அடிப்படையில் தான் பணிக்கு எடுக்கப்படுகிறார்கள். காரணம், நீண்ட தூர பயணத்திலே பாதி தூரம் ஒரு ஓட்டுநர் ஓட்டிய பிறகு மறு ஓட்டுநர் அடுத்து மாற்றி ஓட்டுவார். இப்பொழுது மற்ற போக்குவரத்து கழகங்களுக்கு எடுக்கின்ற காரணம், 5 ஓட்டுநர் வரவிட்டால் இந்த ஓட்டுநர் நடத்துனராக பணிக்கு எடுக்கப்படுபவர்கள் அந்த இடங்களில் ஓட்டுநராக பணியாற்றுவார்கள். நடத்துனர் வராவிட்டால் அவர்களே நடத்துனருக்கான பணியை மாற்றி கொடுத்து அவர்கள் பணியாற்றுகின்ற வாய்ப்பு இருக்கின்ற பொழுது பொதுமக்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் அனைத்து பேருந்துகளும் இயக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். எனவே பொதுமக்கள் நலன் கருதி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த முறை புதிதாக ஓட்டுநர் நடத்துனர் பணியிடங்களுக்கு எடுக்கின்ற பொழுது தனித்தனியாகவே எடுக்கப்படும் என்கின்ற அந்த செய்தியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ அமைச்சர் பேசுறதையும் கேட்டுருப்பீங்க. ஸோ முதல்ல 685 வேகன்சி டிரைவர் கம் எஸ்சிடிசி மட்டும் எடுத்தாங்க. இப்போ வந்து 3274 வேகன்சி டிரைவர் கம் CONDUCTOR ஒரு நெசசிட்டியா வந்து ஒரு வித காரணத்துக்காக தான் எடுத்திருக்கோம் அப்படிங்கிற அமைச்சர் பேசியதை சட்டசபையில பேசியதை பார்த்துருப்பீங்க. அடுத்த கட்டமா எடுக்க போகும்போது டிரைவர் தனியா CONDUCTOR தனியா நாங்கள் எடுக்க போறோம் அப்படிங்கிறத அமைச்சர் பேசுறது இப்ப கேட்டிருப்பீங்க, ஓகேங்களா? சரிங்க, எப்பங்க எடுக்க போறாங்க அப்படிங்கிற கேள்வி வந்து உங்க மனசுல எல்லார் மனசுல எழும்.
இந்த 2026 எலெக்ஷனுக்குள்ளேயே எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதா மாதிரி சொல்றாங்க. சரிங்களா? 2026 அடுத்து மே மாசம் தான் எலெக்ஷன் வரும். சரிங்களா? நமக்கு இன்னும் அது ஒரு வருஷம் இருக்கு. ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட் முடிஞ்ச தருவாயிலேயே அதற்கடுத்த நோட்டிபிகேஷன் வரவும் நிறைய வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி சொல்றாங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 5000 வேகன்சி கூட எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரிங்களா? அப்ப வந்து அமைச்சர் பேசுறதை கேட்டிருப்பீங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் சொல்லியிருக்காங்க, அடுத்து நாங்க டிரைவர் தனியா கண்டக்டர் தனியா தான் எடுக்க போறோம் அப்படிங்கறத நான் சொல்லல, அமைச்சர் பேசுறத சட்டசபையில பேசுறத நீங்க பாத்துருக்கீங்க. சரிங்களா? அப்போ வந்து நமக்கான அறிவிப்பு 2026க்குள்ள வர்றது கூட நிறையவே வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நிறைய பேர் என்கிட்ட கோச்சுக்கிட்டீங்க, சார் நாங்க டிரைவர் தனியா வச்சிருக்கோம், கண்டக்டர் தனியா வச்சிருக்கோம், எங்களுக்கெல்லாம் ஒரு சப்போர்ட் பண்ணி ஒரு வீடியோ போட மாட்டாங்கன்னா, நம்ம எப்பயுமே ஒரு அடிப்படை ஆதாரம் இல்லாம நம்ம எந்த ஒரு காணொலியும் நம்ம பண்ண மாட்டோங்க. சரிங்களா? நான் வந்து பாத்தீங்கன்னா நான் ஆரம்பத்திலிருந்தே எல்லாத்தையும் என்ன சொன்னேன்னா, SCTC 2023ல இருந்தே அடுத்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்க 2 லைசன்ஸும் தயவு செய்து போட்டு வைங்க போட்டு வைங்கன்னு நான் ஏகப்பட்ட பார்த்து மன்றாடினேன். அதே போல நவம்பர்ல ஜிஓ போட்டாங்க. ஸோ அப்பயுமே நிறைய பேருக்கு அவேர்னஸ் ஏற்படுத்தினேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா டிரைவர் கம் கண்டக்டர் தான் எடுக்க போறாங்க, எடுத்து வைங்கன்ட்டு அதை ஃபாலோ பண்ணி நிறைய பேர் எடுத்துட்டாங்க. சரிங்களா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்லல, அமைச்சரே சொல்லியிருக்காங்க, அடுத்து எடுக்க போறது டிரைவர் தனியா கண்டக்டர் தனியா எடுக்க போறோம் அப்படின்ட்டு. ஸோ அதற்கான நம்மளுடைய நம்பிக்கை வந்து பாத்தீங்கன்னா இந்த 2026ஆம் ஆண்டுக்குள்ளேயே அதுக்கான அறிவிப்பு வரும் அப்படின்னு நம்புறோம். இந்த நல்ல செய்தியை உங்க நண்பருக்கு எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. நம்மளுடைய பணி வந்து உங்க கூட சேர்ந்துமே நம்ம பயணம் பண்ணுவோம். நம்ம எப்போதுமே சொல்றேன், நம்ம வந்து ஒரு ஆக்கப்பூர்வமா இருந்தா மட்டும்தான் அந்த செய்தியே நம்ம வீடியோல பண்ணுவோம். நம்ம ஒரு ஜஸ்ட் ஒரு வியூஸுக்காக நம்ம என்னைக்குமே நம்ம பண்ணது கிடையாது. புரியுங்களா? நம்ம சேனல்ல தொடர்ந்து ஃபாலோ பண்றவங்களுக்கு இந்த உண்மை புரியும். சரிங்களா? ஸோ நமக்கு ஒன்று ஒரு சரியான தகவல் கிடைச்சிருக்கு, அதை உங்கள்கிட்ட தெரியப்படுத்திருக்கேன். நமக்கான அறிவிப்புமே ஒரு மே மாசத்துக்குள்ள வரலாம், பொறுத்து இருங்க. நான் எந்த தகவல் வந்தாலும் உங்களுக்கு நான் கொடுக்க தயாரா இருக்கேன். இப்போ வந்து 3274 டிரைவர் கம் CONDUCTOR LICENSE எடுத்தவங்க வந்து ப்ராப்பரா நீங்க படிக்க ஆரம்பிக்கலாம். நமக்கான சப்போர்ட் கைடன்ஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் எப்பயும் போல வரும். ஸோ இதே போல தகவலுக்கு காணொலிகளுக்கு தொடர்ந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலி நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.